ஏன் தவெக கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாறு,
ஆயிரம் கோடியை சுகத்தோடு வாழ வேண்டிய ஒருத்தர் வந்து அந்த ஆயிரம் கோடி எனக்கு தேவையில்லை, மக்களுக்காக இதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு மனதில் வர்றபோதே அவர் நாட்டு ஆள்வதற்கு தகுதியானவர், நல்லது செய்ய முடியும் அவரால், அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட.
நீங்க அதன் காரணமாக தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கரைவேட்டி இங்க வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் பாக்கெட்ல.
தலைமைக்கு உண்மையானவன் இருந்தால் போதும். படங்கள் வச்சுட்டு இருக்கிறது வந்து
திரு sengottaiyan அவர்கள் வந்து பாஜகவால் வந்து இயக்கப்படுறாரு, அவர் மூலம் அவங்க தான் வந்து தாவேக்காவிற்கு அமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக எதிர்த்து நீங்க வந்துட்டு செயல்பட முடியுமா? அது அது சவாலா இருக்குமா உங்களுக்கு?
என்னை பொறுத்தவரையிலும் நல்ல பீக்கில் ஒருத்தர் போனால் அவனை பேசிகிட்டே தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு கருத்து சொல்லுவாங்க.
திருப்பரங்குன்றம் விவகாரத்திலையும் சரி, நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து மகாத்மா காந்தி அவர்களின் பெயரை எடுத்ததும் சரி, வட இந்தியாவில வந்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ தினத்தில் தாக்கப்பட்டதுக்கும் சரி, இங்கு பெரிதும் குரல் கொடுக்கவே இல்லை. இது கிட்டத்தட்ட பாஜகவினுடைய முகமாக தான் இருக்கு.
இதெல்லாம் ஆராய வேண்டியது எப்படின்னாங்க, ஆட்சி கட்டில் அமர்ந்தால் தான் ஆராய முடியும்.
பாஜகவின் தேவை வந்து அதிமுகவுக்கு இருக்கிறதா, இல்லை பாஜக வந்து அதிமுகவை இன்ஃப்ளூயன்ஸ் செய்கிறதா?
அதை பொறுத்தவரை பழனிசாமி தான் கேட்கணும்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்காக அவர் தொகுதியில் அவர் டெபாசிட் இழப்பார் அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு விமர்சனமா பதிவு பண்ணியிருந்தீங்கிறது, இது தாவாக்கேவன் லட்சியமா இல்லை உங்களுடைய லட்சியம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடி பறக்குது, புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னாரு. ஆனா உங்க வருகைக்கு பிறகு அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையின் கதவுகள் அடைக்கப்பட்டதா?
இந்த மண்ணே வேறு, நான் நார்த் இருக்கிறது வேறு, சவுத்தில் தமிழ்நாடு வேறுன்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் மக்கள் ஒரு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அந்த முடிவை மாற்றவே முடியாது யாருனாலையும்.
அதிமுகவிலிருந்து நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த இணைப்பு எப்பொழுது சாத்தியமாகும்?
ஜனவரி ரெண்டுக்குள்ளே ஆகுன்னு சொல்லியிருக்கேனுங்க. பொங்கலுக்கு முன்னாலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு சின்னம் குறித்து தகவல் எதுவும் தெரியுமா?
சிக்கலான கேள்வி. என்னை முழுமையாகவே அரசியலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும், முழுமையாகவே அரசியலிருந்து ஓரங்கட்ட வேண்டும் நினைக்கிற போது அடிப்படை உறுப்பினர் என்னால் உருவாக்கப்பட்டு என்னால் வளர்க்கப்பட்ட ஒருவர் அதை செய்துவிட்டார். வெளியே சொல்ல முடியாத துக்கங்களும் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று நான் பல நேரங்களில் தூங்காமல் இரண்டு மூணு நாட்கள் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்திருக்கிறேன்.
The Fire Media நேயர்களுக்கு வணக்கம். நான் கிருத்திகா மருதநாயகம். பொதுவாக தமிழகத்துடைய கடந்த ஐம்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புத்தகங்கள் வாயிலாகவும் காணொலிகள் வாயிலாகவும் தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலங்களாக தமிழக அரசியல் வரலாற்றினை நேரடியாக பார்த்தவர், தமிழகத்தின் மிக முக்கிய மூத்த தலைவர்களின் நம்பிக்கையை தன்வசம் வைத்திருந்தவர், தமிழகத்தின் தவிர்க்க முடியாத மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் உயர்மட்ட மாநில நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு K.A.Sengottaiyan அவர்கள் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். அவரோட இல்லத்திற்கு தான் வந்திருக்கிறோம். அவர் கூட பேச கேட்க நிறைய விஷயங்கள் இருக்கு, உள்ள போய் பேசலாம் வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து பல விஷயங்கள் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. தமிழக அரசியல் களம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாரும் எதிர்பார்ப்பா இருக்கு. முதல்ல நான் என்ன கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, ஏன் தவெக கிட்டத்தட்ட நான் ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாறு, இன்னும் சொல்ல போனா திரு ஆதவர்ஜுன் அவர்கள் சொன்னாரு, பாஜகல சேர்ந்திருந்தா இந்நேரம் வந்துட்டு நிம்மதியா ஒரு ஆளுநர் பதவி கொடுத்திருப்பாங்க, திமுகல சேர்ந்திருந்தா ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருப்பாங்க, அதை விட்டு இங்கு தவெகவின் பக்கம் வந்து திரு sengottaiyan அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நம்பிக்கை திரு தவெகவின் மீது?
எனக்கு என்ன முழு இல்லை, எனக்கு ஒரு முழு நம்பிக்கை என்னங்க, பதவிகளை விட வந்து ஒரு ஒருவரோட சர்வீஸ் பண்ணுறது முக்கியம்னு நினைக்கிறேங்க.
ம்.
எல்லாமே பார்த்தாச்சுங்க. இனி எதிர்காலத்தில் நல்ல ஆட்சி மலரணும், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக தான் முடியுங்கிறது என்னோடய நம்பிக்கை.
ம்.
ஒரு வந்து பீக்கள் இருக்காங்க சினிமாவில், இரநூத்தம்பது கோடி வாங்குறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் அவர் தான். குறைஞ்ச ஒரு நாலு படம் நடிக்கலாம் வரிசைக்கு அவர் நினச்சா. ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடியை சுகத்தோடு வாழ வேண்டிய ஒருத்தர் வந்து அந்த சுகத்தையில் இந்த ஆயிரம் கோடி எனக்கு தேவையில்லை, ஆனால் மக்களை நேசிக்க வேணும், மக்களுக்காக இதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு மனதில் வர்றபோதே மக்களே நினைக்கிறாங்க அவர் நாட்டு ஆள்வதற்கு தகுதியானவர், நல்லது செய்ய முடியும் அவரால், அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது.
நீங்க அதன் காரணமாக தான் வந்து உள்ள வந்து
அதை காரணமாக மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து திமுகவோடையும் பிஜேபியோட போகிற எண்ணங்கள் எனக்கு இல்லைங்க. என்னை நம்பி வந்தவர்களுக்கு ஏதோ ஒரு வழிகாட்ட வேணும். நான் வழிகாட்டி வழியைத்தான் காட்டுங்க, கூட வராதுங்க. கூட போக வேண்டியது நம்முடைய வேலை. ஆகவே இங்கே வந்து சேர்ந்துருக்காங்க.
இந்த முடிவு ரொம்ப கடினமா இருந்ததா?
இல்லை, கடினமானு சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருந்தது.
ஏன்னா ம். ம். ஏன்னா நீண்ட நெடிய பயணம், அங்கிருந்து ஒரு இரவுல வந்து இன்னொரு கட்சியில மாற்றம், இது ஏத்துக்கொள்வது வந்துட்டு ரொம்ப கடினமா தான் இருக்கும்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாலேயே நண்பர்களை சந்தித்தாங்க, நான் உங்கள்கிட்ட சொன்னேங்க, எல்லோரும் சந்தித்தாங்க, பேசினாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் நடந்ததுங்க.
ம்.
அதுக்கு பிறகு தான் இந்த முடிவுகளை நான் மேற்கொண்டேன். ஏன் போகக்கூடாது, ஒரு நல்ல ஆட்சி நடத்துறவர்கள்கிட்ட பின்னால் இருந்து நம்ம மக்களுக்கு ஏன் சேவை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எனக்கு வந்தது. என்னை முழுமையாகவே அரசியலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும், முழுமையாகவே அரசியலிருந்து ஓரங்கட்ட வேணும்னு நினைக்கிற போது ஏன் நம்மால் நம்மளுக்கு திறமைக்கு நம்மளுக்கு ஆற்றலுக்கு ஏன் கொண்டு போய் ஒரு இன்னொரு தலைவரோட நல்ல தலைவரோடு சேர்ந்து நம்ம அந்த சேவை செய்யக்கூடாதுங்கிற எண்ணங்கள் எனக்கு இருந்தது.
ஏ- ஏன்னா உங்களுடைய முதல் சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்கள் எல்லாருமே உங்களை உற்று கவனிச்சதை பார்க்க முடிஞ்சது. அப்ப பெரும்பாலும் வைக்கப்பட்ட விமர்சனங்கள் என்ன என்றால், திரு ஜெயலலிதா அவர்களின் புகைப்படம் உங்களுடைய பாக்கெட்ல இன்னும் இருக்கு. இப்போ இன்னைக்கு காலையில நாங்க பாக்குறப்ப தமிழக வெற்றி கழகத்தோட கரைவேட்டி, இங்க வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் பாக்கெட்ல அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷன் எங்களால பார்க்க முடிஞ்சது.
இது வித்தியாசமான காம்பினேஷன் சொல்ல முடியாதுங்க.
ம்.
பொதுவாக மனசில் வந்து ஆழமாக ஒரு தலைமை ஏற்று அந்த தலைமைக்கு விசுவாசமாகவும் அந்த தலைமைக்கு உண்மையானவன் இருந்தால் போதும். படங்கள் வச்சுட்டு இருக்கிறது வந்து ஐம்பது ஆண்டு காலம் ஒரு தலைவரோடு பழகிறோம், அந்த படத்தை எடுத்து டக்குன்னு இது பண்ணிட்டு போயிட முடியாதுங்க. அப்படி வரும்போது எனக்கு பெரிய விமர்சனம் கிடையாது, பெரிய கேள்வியும் கேலி கூத்தும் பேசுவாங்க.
ம்.
ஒரு நிமிஷத்தில் அவருடைய சுயநலத்துக்காக படத்தை எடுத்து வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
நிச்சயம்.
நிச்சயமா.
தலைவரே சொன்னார், இங்கே சுதந்திரம் இருக்கிறது, நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், இருக்கும் வரை என்னுடைய உடலில் ஓடுற ஒவ்வொரு ஓட்டத்தும் உங்களுடைய ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொன்னேன். ஐயோ அப்படியெல்லாம் பெரிய வர சொல்லாதீங்க அப்படின்ட்டாங்க. நீங்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய பக்கபலம், நீங்கள் வந்து நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டார் ஒரே வரியில்.
ம். ஸோ தமிழக வெற்றி கழகத்தை தாண்டி திரு விஜய் அவர்கள் மீது அதிகபட்ச ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துட்டு உருவாயிருக்கு அப்படிங்கிறத நீங்க பேசும்போது எங்களால பார்க்க முடியுது. இதை தாண்டி பல்வேறு விமர்சனங்கள், இது புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறதுனாலயா, இல்ல வந்து நடிகர் ஆரம்பித்த கட்சி அப்படிங்கிறதுனாலயா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த விமர்சனங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
என்னை பொறுத்தளவுக்கு இதுக்கு இந்த விமர்சனம் முதலே பார்த்துருக்காங்க.
ம்.
தலைவர் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிற போது எல்லாம் சொன்னாங்க, இது நூறு நாள் கூட ஓடாது, சினிமா படம் மாதிரி, நூறு நாள் அவ்வளோதான் சினிமா மாதிரி.
ம்.
நாங்கள் இன்றைக்கு பல ஆண்டுகளும் முடிந்து இன்றைக்கி அவருடைய நினைவுகள் இருக்குது.
ம். ம்.
ஆக அப்படிப்பட்ட சரித்திரத்தை அம்மாவும் படைத்தாங்க, இவரும் படைக்க போகிறார்.
ம். ம். ம்.
இனி மூன்றாவது தலைமுறையாக இவர் இவரால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம். ஸோ பொதுவாக வந்து இப்போ அதிமுகவை பொறுத்தவரை எல்லா முடிவுகளையும் வந்துட்டு எங்கே எடுக்கிறாங்கன்னா டெல்லிக்கு போய் தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருந்தது. நீங்களும் டெல்லியில போய் முக்கிய பாஜக தலைவர்களை சந்தித்தீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். பாஜகவின் தேவை வந்து அதிமுகவுக்கு இருக்கிறதா, இல்லை பாஜக வந்து அதிமுகவை இன்ஃப்ளூயன்ஸ் செய்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கலாம்?
அதை பொறுத்தவரை பழனிசாமி தான் கேட்கணும். எடப்பாடி பழனிசாமி கேட்டால் ஆதிக்கம் செலுத்துகிறாங்களா இல்லையாங்கிறது அவரு தான் சொல்லணும். என்ன இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு நான் சந்தித்தது வந்து ரெண்டு இயக்கமும் ஒன்றா.
இல்லை நீங்களும் போய் சந்திச்சீங்க அப்படிங்கிறதால கேட்குறேன்.
நான் ஒரு ரெண்டே தான் சொன்னேங்க அவங்ககிட்ட போகணும். சந்தித்த போது என்ன சொன்னாங்க, எங்களை விட்டால் உங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, உங்களை விட்டால் எங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, இந்த சூழ்நிலை தான் இருக்குது. எல்லா கட்சியும் கூட்டணி திமுகவோடு இருக்குது, நாம் இருவர் இணையில தவிர வேறு வழியில் கூட்டணியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டணி இணைஞ்சால் மட்டும்தான் சரியாக இருக்குங்க. ஒன். ரெண்டாவது, சவுத்தில் இருக்கிற நிலைகள் வேறு, மனநிலைகள் மக்களிடத்தில் ஒரு சமுதாயத்தை ஒதுக்குற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களையும் நம்ம ஒருங்கிணைச்சு கொண்டு போயிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க எந்த டிமாண்டும் வைக்கல, ஒரு முதலமைச்சரோ பொதுச்செயலோ அவங்க கேட்கல. ஆகவே அதை வச்சு என்னால் முடிவு பண்ணால் நல்லதாக வெற்றிகரமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த ரெண்டு தான் சொல்லிட்டு வந்தாங்க.
திரு sengottaiyan அவர்கள் வந்து பாஜகவால் வந்து இயக்கப்படுறாரு, அவர் மூலம் அவங்க தான் வந்து தாவேக்காவிற்கு அமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
எந்த காலகட்டத்திலும் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு தெளிவான முடிவு செய்வேனே தவிர ஒரு தலைமை என்னை ஆட்டி படைக்க முடியாது, தலைமை எனக்கு இருக்கிற சுதந்திரத்தை பறிக்க முடியாது, ஒரு தலைமை என்னை கட்டளையிட்டு அடிமைப்படுத்த முடியாது. நான் அடிமை வாழ்க்கையில் வாழ்ந்தவன் அல்ல, சுதந்திர வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்போம். அன்றைக்கி தலைவர் காலத்தில் முடிவு பண்ணுற போது திமுக பல பேர் டிஸ்டர்ப் ஆச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்ததுக்கப்புறம் பல கஷ்டங்கள் வந்தது, அதுக்கு பிறகு உப்பும் வந்தது. எல்லாம் ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல தெளிவான சிந்தனையோடு ஒரு அவர் பின்னால் பயணம் பண்ணுறான். இது எனக்கு யாருமே கட்டளையிட இயலாது.
இது ஏன் கேட்குறோம்னா, பல்வேறு நேரங்கள்ல வந்து பாஜக எதிர்ப்பு நிலை வந்து தவெகவில் ரொம்ப கம்மியா இருக்கு.
கொள்கை எதிரி யார் அப்படின்னு கேட்டார்.
ம்.
பிஜேபி அப்படின்னு கத்துனாங்க, மக்களே போகிறோம், நீ கேட்டிருப்பீன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது என்ன, தீய சக்தி தமிழ்நாட்டில் அகற்றப்பட வேண்டும்னு சொன்னது அவர் திமுகன்னு கத்துனாங்க.
ம்.
ஆகவே ரெண்டு தெளிவாக இருக்கும்.
பல்வேறு விமர்சனங்களும் வந்தது இல்ல, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் திரு sengottaiyan அவர்கள் அப்படின்னு அங்க அந்த பக்கத்துல இருந்தும் பல்வேறு விமர்சனங்களும் வந்தது.
என்ன காரணம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. ஒருவரை நாம் நேசிக்கிறோம், தலைமை ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி தலைமை ஏற்றுக்கொள்கிற போது அந்த தலைமைக்கு மனிதாபிமானம் வேண்டும், மற்றவர்களை நேசிக்கின்ற தன்மை வேண்டும். அது மட்டுமல்ல, யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டாம் என்னால் செய்ய முடியும் என்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு தான் அடிப்படை உறுப்பினர் என்னால் உருவாக்கப்பட்டு என்னால் வளர்க்கப்பட்ட ஒருவர் அதை செய்துவிட்டார். அதுதான் வேதனை. தலைவர் வேறு, அம்மா வேறு. தலைவரால் என்னை அடையாளம் காட்டப்பட்டார், அம்மாவால் என்னை அடையாளம் காட்டப்பட்டார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை அடையாளம் காட்டியிருக்கிறோம். அவர் இந்த நிலைக்கு செல்கிற போது வேதனையும் வெளியே சொல்ல முடியாத துக்கங்களும் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று நான் பல நேரங்களில் தூங்காமல் இரண்டு மூன்று நாட்கள் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்திருக்கிறேன்.
அதிமுகவின் எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது வந்து தாவேக்கால வந்து கம்மியா இருக்கிறதா எங்களால பார்க்க முடியுது. இப்போ நீங்க உள்ள வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதிமுக எதிர்த்து நீங்க வந்துட்டு செயல்பட முடியுமா? அது அது சவாலா இருக்குமா உங்களுக்கு?
என்னை பொறுத்தவரையிலும் இரண்டு சவால்களை சந்திக்க வேண்டியதுதான் இருக்கும். மூன்று சவால் பிஜேபி சேர்த்து.
சேர்த்து அப்ப நாங்க இது கூட்டணி அமையும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமா? ஏன்னா திமுக எதிர்ப்பு நிலையில இருக்கிற அனைத்து அனைத்து கட்சிகளும் ஒன்றாக கூட வேண்டும் அப்படிங்கறதான் இங்க எதிர்கட்சிகளின் குரலா இருக்கு.
அப்படிப்பட்ட நிலை இங்கே இல்லை. திமுகவோடு ஒருங்கிணைந்து தான் இன்றைக்கு எதிர்க்கட்சி இருக்கிறது. எதிர்க்கட்சி கருத்துக்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இப்போ அதிமுகவும் திமுகவும் ஒரே நிலைப்பாடுல இருக்குங்கிறீங்களா?
இல்லை கேலி ஒரே நிலைப்பாடு தான் இருக்கிறார். உங்கள் கருத்துக்களை பார்க்கின்ற போது திமுகவை தாக்குவதை காட்டிலும் தமிழக வெற்றி கழகத்தான் தாக்கி கொண்டிருக்கிற இரு கட்சியுமே. அப்படி என்றால் அவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள.
ஒரு அண அரவணைப்பான போக்கு போகிறதானே பார்க்க முடியுது அதிமுக தரப்புல இருந்து. இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய இணைப்புக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணிக்கு ஒரு ஒரு வழி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது.
இருவரும் அப்படிப்பட்ட நிலை இல்லை.
ம்
ஒருவரை ஒரு நாட்கள் ஏமாற்றலாம், பல நாட்கள் ஏமாற்ற இயலாது. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது காங்கிரஸ் மகா கூட்டணி அமையும் என்று சொன்னார்கள். நம்முடைய கூட்டணி என்பது ஒரு வரலாறு படைக்கும் என்று சொன்னால் ஒன்றுமில்லை. இப்போதும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அங்கே இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக.
இது வந்து சாத்தியமான விஷயமா? ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து பா பார்க்கும் பொழுது எதிர்கட்சிகள் ஒரு நிலைப்பாடுல எல்லாமே கூட்டணியா சேர்ந்துதான் ஆளுங்கட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பின விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இந்தியாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், அறுபது ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாற்றில் இருந்த காங்கிரஸ், பனிரெண்டு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டையும் எதிர்த்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காக வாக்களித்தார்.
ம் ம்
இரண்டு கட்சியும் வேண்டியதில்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி மலர வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள்.
ம் ம்
அதே போல தான் இன்றைக்கு இரு கட்சிகளும் வேண்டியதில்லை, ஆளும் கட்சி எதிர்கட்சியும் தேவையில்லை.
ம்
நல்ல ஆட்சி நடத்துவதற்கு இவர்தான் நல்லவர், வல்லவர். ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் வருகின்ற திரைப்படத்தில் வருகிற வருவாயை தேவையில்லை என்று தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்கு பணியாற்றுகிறேன் என்று சொல்கிற போது ஏன் இப்படிப்பட்ட ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது என்ற எல்லாருடைய எண்ணங்களிலும் இருக்கிறது.
திருப்பரங்குன்றம் விவகாரத்திலையும் சரி, இப்ப நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து மகாத்மா காந்தி அவர்களின் பெயரை எடுத்ததும் சரி, இன்னும் சொல்லப்போனா வந்து வட இந்தியாவில் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவ தினத்தன்று தாக்கப்பட்டதுக்கும் சரி, இங்கு பெரிதும் குரல் கொடுக்கவே இல்லை. இது கிட்டத்தட்ட பாஜகவினுடைய முகமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஏன்னா தி அவங்க வந்து திமுக பாஜகவின் பி டீம்னு சொல்றது இருக்கட்டும், ஆனா இந்த விஷயத்துலலாம் தவெக ஒரு ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்திருக்க வேண்டும் இல்லையா?
தவெக வளர்ந்துட்டு இருக்கிற இயக்கம்.
ம்.
நான் வந்து மக்களுடைய நிலை என்ன என்பதை வந்து ஒன்றும் ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு மக்களுடைய மனநிலை இருக்குது. ஒரு மதம் இப்படி இருக்குது, ஒரு மதம் இப்படி இருக்குது, பல வகையான இருக்குது, ஜாதிகள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஆராய வேண்டியது எப்படின்னா ஆட்சி கட்டில் அமர்ந்தால் தான் ஆராய முடியும். ஒன். ரெண்டாவது, ஒரு தெளிவான சிந்தனையை சொன்னார். தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரி, ரம்ஜானாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒவ்வொருவரும் இறைவனை நேசிக்கிறார்கள்.
ம்.
இதுதான் எங்களுடைய தத்துவங்கிட்டார்.
ம். ம். ம்.
அப்போ இந்துக்களையும் கொண்டு வர, முஸ்லீம் கொண்டு வர, கிறிஸ்டின் கொண்டு வந்துட்டாருங்க.
இல்ல, அது சரியான இடம் தானே. இப்ப அந்த பெரியார் மண்ணுன்னு நீங்க சொல்றீங்க, அப்ப அந்த விவகாரத்தை நீங்க கையில் எடுத்திருக்கலாமே. பெரும்பாலான விவகாரங்கள் வந்துட்டு விஜய் திரு விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு நடத்தும் போது என்ன பேசணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமோ சில விஷயங்கள் அவர் பேசுறது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உண்மைதானே இங்க?
இல்லை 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 எப்படின்னாங்க, ஒரு செல்வாக்கு மிக்க தலைமை, அந்த செல்வாக்கு மிக்க தலைமை முதலமைச்சர் ஆகி விடுவார் என்ற அச்சம் எல்லோருக்கும் இருக்கிறது எதிர்கட்சிக்கு.
ம்.
ஆகவே விமர்சனம் இது செய்கிறாங்க, தேவையில்லாத ஒவ்வொரு விமர்சனம் செய்கிறாங்க. அதற்கெல்லாம் அவர் கருத்து பரிமாறினா கஷ்டம். நல்ல பீக்கில் ஒருத்தர் போனோன்னா அவனை பேசிகிட்டே தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு கருத்து சொல்லுவாங்க, இப்படி இருந்தால் இப்படிம்பாங்க, அப்படி இருந்தால் அப்படிம்பாங்க. இது இயற்கை கிராமத்திலே நடக்கிறது.
ம். ம்.
வளர்ந்து வருகிற யாருமே காய்க்கின்ற மரத்திலும் கல்லடி விழுங்க.
அப்ப செய்தியாளர்களையாவது சந்திக்கணும், களத்துல இன்னும் அதிகமாக வந்துட்டு இறங்கி வந்து சமூக
இல்லை, செய்தியாளர் சந்திக்க வேண்டிய நிலை எப்படின்னாங்க, பல நேரங்களில் வந்து நல்லது செய்கிற போது அதை சொன்னால் போதும்.
ம்.
எல்லாருக்கும் செய்தியாளர் சந்திச்சுட்டு இருந்தாங்க. எங்களாட்டாளுக்கு தான் அந்த வேலை. யார் வந்தாலும் பேட்டி கொடுக்கணும், கொடுத்துட்டு போகிறதுங்க. அவரெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிற போது அப்போது தான் செய்தியாளர் சந்திக்கிறது சரியாக இருக்குது.
செய்தியாளர்களை சந்திக்கணும். இப்ப களத்துல வந்து அடிக்கடி வெளியில வந்து வந்து மக்கள் சந்திப்பு நடத்தணும், அது சவாலா இருக்குங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனா களத்துல இறங்கினா தானே வந்துட்டு அவர் என்ன பண்ணுவாருங்கிறது தெரியும்.
களத்தில் இறங்குறதுக்கு அவருக்கு இருக்கிற கஷ்டங்களே என்னென்னா, ஒரு ஐநூறு பேர் வருவான்னு நம்ம எதிர்பார்த்து போகிறாங்க, பத்தாயிரம் பேர் வர்றாங்க.
ம். ம். நாளைக்கு அரசியலுக்குள்ள வந்து அது பண்ணி தானே ஆகணும். அப்ப அது ம்.
இல்லை பண்ணணுங்க. அதுக்கு வந்து அப்போல்லாம் அவனுக்கு தகுந்த பாதுகாப்பு இருக்குது.
ம். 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 ம்.
இப்போ பாதுகாப்பு இல்லைங்களே, தேவையான பாதுகாப்பு இருக்காதுங்க.
ம். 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 ஒரு ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினா அடுத்த மக்கள் சந்திப்பு வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கேப் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன அமைதியாயிருது கட்சியே அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனாலதான் அந்த கேள்வி உங்க முன்னாடி நான் வைக்கிறேன்.
அவர் எல்லாம் சந்திக்கணும்னு விரும்புகிறாரு.
ம்.
கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஐ, கோர்ட், அதுக்கப்புறம் சட்ட விதிகள், இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தானே பண்ணியாகணும்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற டைம் வேணுங்களா உங்களுக்கு?
ம்.
களத்தில் நம்ம என்ன பண்ணணும், எப்படி நம்ம கட்சியை கொண்டு போகணும், எப்படி மக்களுடைய வந்து அதுக்கு ரீச் பண்ணணும், என்ன நாம் செய்யணும் அப்படிங்கிற சொல்லணுங்களே.
ம். ம்.
அதுக்குள்ள சிந்திக்க வேண்டிய நேரம் இல்லைங்களே. இப்போ வந்து முதல்ல ஒரு கட்சி இருக்குன்னாங்க, பல ஆண்டுகள் இருக்குது, பல பேர் பல கருத்துக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஃப்ரீ ஹேண்டாக இருப்பாங்க எல்லோரும்.
ம்.
ஒரு கட்சியில் பார்த்தா ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு சினிமா படம் எடுத்து விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து அமைச்சர்கள் எல்லாம் பூரா வந்து அவங்க எல்லாம் பேர்டன் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க. இத்தனை தேவை இருக்கிறனால தான் அவங்க ஃப்ரீயாக போகிறாங்க.
ம் ம் ம்.
ஒரு அதில் இல்லைங்களே.
கட்சியின் கட்டமைப்பு திரு விஜய் அவர்களுடைய முகம் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா அவரே வந்து மதுரை மாநாடுல சொல்றாரு, எல்லா தொகுதியிலும் என்னுடைய முகம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. என்னுடைய முகத்துக்காக தான் எல்லா தொகுதியிலையும் ஓட்டு போடுங்க அப்படின்னு அவரே கேட்கிறார். அது எப்படி சாத்தியப்படும்? அவருடைய முகத்திற்காக எல்லாரையும் வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது எப்படி சரியான விஷயமா இருக்கும்?
ஒன்றும் ஒன்று ஜனவரிக்குள்ளே அதை பார்ப்பீங்க. நீங்கள் சொல்கிற வேர்டுக்கு பதில் இருக்கு.
ஜனவரிக்குள்ளர, ஜனவரி எண்டுக்குள்ளர.
ஜனவரி எண்டுக்குள்ளேங்க
ஏன்னா இங்க நிறைய பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா கரூர் சம்பவம் நடைபெற்ற பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடி பறக்குது, புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னாரு. அப்ப நாங்க நினைச்சோம் ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு போல இருக்கு தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா உங்க வருகைக்கு பிறகு அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையின் கதவுகள் அடைக்கப்பட்டதா?
முதலே தெளிவுபடுத்திட்டாங்க.
ம்
முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்றவர் நம்ம கூட்டணி இருக்கலாம், என்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்ற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கார் அவர் தெளிவாக.
ம் ம் ம்
அங்கே இருக்கிற கட்சியில் இருக்கிற எல்லோருமே அதை தான் சொன்னாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் என்றால் யார் வேண்டுமானால் வரலாம்னு எல்லாரும் கருத்து சொன்னாங்க. இந்த கருத்து அன்னைக்கே பரிமாறப்பட்டது. ஆனால் அங்கே இருக்கிற கட்சியை சார்ந்தவர்களுக்கு எப்படியோ ஏதோ ஒன்று சொல்லி காலத்தை ஓட்டணும், தன் பின்னால் நிற்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு கட்சி சரிவு ஏற்படுற போதுங்க அந்த சரிவை தாங்கிறதுக்கு நிறைய இது பண்ணணும்.
ம்
மலை சரிந்தால் அதை வந்து சரி பண்ண முடியாது. மலை சரிகிற மாதிரி சூழ்நிலைகள். மலையை சரிஞ்சு போனால் அதை எப்படி எடுத்து நிறுத்த முடியும்? கட்டடம் சரிஞ்சால் கட்டடத்தை காங்கிரீட் போட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாங்க. ஒரு பில்லர் வச்சு சாவ காப்பாற்றிடலாம். சரிவு ஏற்படுகிற போது அது சரிவுக்கு சரி செய்வதற்கு இது மாதிரி கருத்துக்கு சொல்கிறது. எல்லோரும் எப்படியோ அப்படி வந்துடுமா இப்படி வந்துடுமாங்க சொல்கிறது.
ஏய்
நேற்று இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயக்குமார் ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம்
இது நாங்கள் இந்த கருத்தே சொல்ல, கூட்டணி யார் யாருக்கு எவ்வளோ சீட்டுன்னு சொல்ல, அது பிஜேபி தான் சொல்லிட்டுட்டார். ஒன்றே ஒன்று உங்களுக்கு கேட்குறேன், இது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாலே நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார், கூட்டணி பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்தவில்லை, ஒரு கடைசி கால் நாங்கள் போனோம் பார்த்தோம் அலோன்ட்டு வந்துட்டோன்னு தான் சொல்கிறார். அவர் அப்படி தானே சொல்லியிருக்காரு. அப்போ இவர் சொல்கிறதுக்கு அவர் சொல்கிறதுக்கு எவ்வளோ முரண்பாடு இருக்குங்க இதுக்குள்ளேயே.
நீங்க இன்னும் சொல்ல போனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்காக அவர் தொகுதியில் அவர் டெஸ் டெபாசிட் இழப்பார் அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு விமர்சனமா பதிவு பண்ணியிருந்தீங்கிறத பார்க்க முடியுது. இது வந்து
இல்லை, டெபாசிட் இழப்பான்னு சொல்ல, இழக்க செய்ய வேண்டும்னு ரெண்டு வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்குங்க.
இலக்க செய்ய வேண்டும். <laughs>
டெபாசிட் இழப்பாருங்கிறது வந்து நான் சொல்ல முடியாதுங்க, இழக்க செய்ய வேண்டும்னு மக்களை சொல்லலாம்.
ம். இது தாவாக்கேவன் லட்சியமா இல்லை இது உங்களுடைய லட்சியம்?
என் என்னுடைய இண்டிவிஜுவல் ஒரு கட்சிக்கு சில அங்கீகாரம் இருக்குது, மக்கள் வராங்க போகிறாங்க, அதை வந்து கொச்சைப்படுத்தக்கூடாதுங்க.
ம் ம் இதை நான்
ஏன்னா ஒரு வார்டையும் கூட ஜெயிக்க முடியாத கட்சியே இருக்குதுங்க.
நிச்சயமா நிச்சயமா நான் இது ஏன் கேட்குறேன்னா, இப்போ ஒரு இதெல்லாம் தாண்டி கூட்டணிங்கிறது ஒன்று அமைஞ்சாதான் இங்க வந்து எதிர்கட்சி, அதாவது இப்ப ஆளுங்கட்சியா இருக்க திமுகவை எதிர்க்க வேண்டும்னா எதிர்கட்சி வந்து பலமா இருக்கணும், எல்லாமும் ஒரே அணியில சேரணும் அப்படிங்கிறதா இங்க பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் சொல்ற விஷயமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா திரு தமிழிசை அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாரும் ஒன்று சேரணும், வீணா வீணடிச்சிடாதீங்க உங்களுடைய வாக்குகளை, வீண எங்க கூட வந்துருங்க, வந்து எங்க கூட நில்லுங்க, ஒரு ஒரு அணியில நிப்போம் அப்படின்னு அவங்க எல்லாரும் டெஸ்பரேட்டா வந்துட்டு தாவேக்காவே அழைக்கிறாங்க.
ரைட்டு, இதை சொல்கிற இல்லை, நான் என்னுடைய நான் என்னுடைய சொல்கிறது எப்படின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிஞ்சாங்கல்ல, அப்போ இந்த உணர்வு சொல்ல, அப்போ முக்கியமான தேர்தல் மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரவேணுங்கிற தேர்தல்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும், எப்படி கூட்டணி இல்லாமல் சாத்தியப்படும்? ம்
இப்போ இருக்கிற தேர்தலில் இவங்க யாருமே சீஃப் மினிஸ்டர் ஆகிற முடியாது. அப்போவே இந்த உணர்வு காட்டியிருக்கணும்ல. அவர் கேண்டிடேட் நின்னாங்களே, கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு, அதையே அன்றைக்கி சொல்ல, இன்றைக்கி சொல்கிறான்னா ஏதோ ஒரு ஒப்புக்கு சப்புக்கு சொல்லிட்டு இருக்கிறது.
ம் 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 இப்ப டிவிகே வந்து தனித்து நின்று நின்றது அப்படின்னா ஓட்டு பிரிக்கிறதான் வந்துட்டு தாவேக்காவால பண்ண முடியும், வந்து இடங்களை வந்து ஜெயிக்க முடியாது தாவேக்காவால. இன்னும் சொல்ல போனா தவெக தனித்து நின்னா அது திமுகவுக்கு தான் பலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, இது அவங்களுடைய சொந்த கருத்து.
ம்
தாவக்க என்ன நிலை எடுக்கப் போகிறது என்பது பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும்.
ம் அப்ப கூட்டணிக்கு வந்து யார் வந்து திரு விஜய் அவர்களை முதலமைச்சரை ஏத்துக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்கங்கிறத சொல்லியிருந்தீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க அதிமுகவில இருந்து நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த இணைப்பு எப்பொழுது சாத்தியமாகும்?
ஜனவரி எண்டுக்குள்ளே ஆகுன்னு சொல்லியிருக்கானுங்க. பொங்கலுக்கு முன்னாலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் இணைப்பதற்கு இங்க இபிஎஸ் வந்து ஓகே சொல்லிட்டாரு, அதனால நான் கேட்கிறேன்.
ஓபிஎஸ் இபிஎஸ் இல்லைங்க, இபிஎஸ் உடைய தகவல் தவறான தகவல்.
அது ஒரு தகவலா வந்திருக்கு.
இபிஎஸ்க்கு பின்னால் இவங்க யாருமே போக மாட்டாங்க.
ம் பாஜக அந்த பேச்சுவார்த்தையை நடத்தாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாஜக பேச்சுவார்த்தை நடந்தாலும் அதில் ஈல்டாக மாட்டாங்க.
ஏன்னா பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் மேல கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க, அவர் வெறுமனே வந்துட்டு ஓட்டை பிரிக்க தான் வருவாரு, ஸோ வேற வேற கவனத்தை மாத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாரு பியூஷ் கோயல்.
இல்லைங்க, எண்ணங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து இருக்குங்க. இந்த மண்ணை பற்றி தெரியாது நிறைய பேருக்கு.
ம்
எப்படிங்க, இந்த மண்ணே வேறு, நான் நார்த் இருக்கிறது வேறு, சவுத்தில் தமிழ்நாடு வேறுங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லா கட்சியுமே. தமிழ்நாட்டில் மக்கள் ஒரு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அந்த முடிவை மாற்றவே முடியாது யாருனாலையும்.
ம் ம்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நடந்த நிகழ்ச்சி ஒன்று தான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு நடக்கப் போவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடந்தே தீரும்.
திமுக தரப்புல இருந்தும் இங்கே கடுமையான விமர்சனங்கள் தவெக மீது வைக்கப்படுகிறது. ஒரு இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை, இன்னும் ஒரு எந்த எலெக்ஷனையும் சந்திக்கவே இல்லை, இது இது எப்படி வந்து முதலமைச்சர் கனவு காண்றாரு, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்க முடியுது. சரிதானே, இப்பதானே களத்துக்கு வந்திருக்கிறாங்க, உடனே முதலமைச்சர் ஆகணுங்கிறது எப்படி அப்படிங்கிறது ஒரு அரசியல் பயிற்சியாக இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி ஒன்ல பார்க்கலாமே அப்படின்னு சில மக்கள் சொல்றதையும் இங்க பார்க்க முடியுது இல்ல.
ஆம் ஆத்மா வந்து பேர் என்னங்க, டெல்லியில் நின்னாங்க.
ஆம் ஆத்மி ஆ
யாராவது சொன்னாங்க, இவங்கெல்லாம் எங்கடா போய் ஜெயிக்க போகிறாங்க, சிஎம் ஆகலைங்களா, பஞ்சாபில் ஆகலையா, எது வேண்டாலும் மிராக்கள் நடந்தே தீரும், அதை யாரையும் தடுக்க முடியாது.
ம் ம்.
இந்த மிராக்கள் இவருடைய வாழ்க்கையில் இது ஒரு பெரிய மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உருவாகும்.
ஸோ கூட்டணி, இன்னும் சில தலைவர்கள் அப்படின்னு சொன்னீங்க. அந்த சில தலைவர்கள்ங்கிறது வந்து அதிமுகவிலிருந்து வருவார்களா, இல்லை வேறு கட்சிகள்லேருந்து வருவாங்களா, இல்லை திமுகலேருந்து வருவாங்களா? அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கலாம்?
எது வேண்டாலும் நடக்கும்.
ஒரு பதில் வாங்கிடலான்னு பார்த்தோம்.
இல்லைங்க, அது பதில் சொல்லணும்னா சிக்கலாயிரவிலுங்க. பேசிகிட்டு இருக்கிறேங்க, அவங்க பா பேசிட்டு பேச்சுவார்த்தை சில பேரோட பேசிகிட்டு இருக்கிறேங்க, பழகிறோம்.
பேசிக்கொண்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. வேற்று கட்சிகளிலிருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஆளுங்கட்சியிலிருந்து வர வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, ஆனால் ஆளுங்கட்சியில் அந்த ஆளுங்கட்சியிலேருந்து வர்றதுங்கிறது சொல்ல முடியாது. பல பேர் எங்களோட பேசிகிட்டு இருக்காங்க, சில கருத்துக்கள் சொன்னாங்க, அந்த கருத்துக்கள் பரிமாறிட்டு இருக்கிறேன்.
அடுத்ததா சின்னம் குறித்து சில விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன். இந்த சின்னம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் ஆச்சரியப்படுவாங்க, தமிழகமே ஆச்சரியப்படும், அதுவும் பொங்கலுக்கு அப்புறம் தமிழ்நாடே ஆச்சரியப்படும் அப்படின்ற சில விஷயங்கள் எல்லாம்.
இல்லை, இரண்டு விஷயங்க. ஒன்று அவருடைய திரைப்படம், அதுக்கப்புறம் இப்படி தேர்தல் சின்னம் கொடுத்தேன் நாங்கள், நம்மளுக்கு அலர்ட் பண்ணித்தான் நாங்கள் ஏதோ ஒரு சின்னம் நாங்கள் ரெண்டு மூணு கேட்டிருக்கோம்.
ம் ம் ம்
அதில் வந்து எது சூஸ் பண்ணுறேன்னு தெரியாது. இறைவனால் நல்லது கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
ம். உங்களுக்கு சின்னம் குறித்து தகவல் எதுவும் தெரியுமா?
சொல்லக்கூடாது இப்போ சொல்லி சிக்கலான கேள்வி. அது எலெக்ஷன் கமிஷன் தான் டிசைட் பண்ணுறதுக்கு முன்னால் சொல்லிட முடியாது.
சிக்கலான கேள்வி. என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும் உங்களுடைய வருகை?
என்னுடைய வருகையை பொறுத்தளவுக்கு அவரோட முழுமையாக ஒத்துழைப்பேன். அவர் சுற்றுப்பயணத்தை எப்படி அவெல்லாம் நினைக்கிறாரோ அதளவுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதை செய்வோம். முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேர் தலைமை களத்திற்கு எல்லாம் சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவோம். அவருக்கு நல்ல பல்வேறு கருத்துக்கள் பரிமாற்றத்திலையும் நாங்கள் பங்கு கொள்வோம்.
நிச்சயம்.
தேர்தல் களத்திலையும் வந்து எங்களுடைய பணிகள் வந்து கடுமையாக இருக்குது. இதெல்லாமே அவருக்கு உற்ற துணையாக இருந்து அந்த பணிகள் நாங்கள் மேற்கொள்வோம்.